ಸನ್ಶಯರೇ ನಾನು ಬರ್ತೀನಿ ನೋಡಿ ಸರ್ ನನ್ನ ಲೈಟ್ ಗೆ ತರಕೊಳೋರ ಸರ್ ಸುಂದರ ಚಾಯ್ಸ್ ಆಗ್ತಿದೆ ನೋಡಿ ಸರ್ ನಾಳಿಡ್ಗಸದ ಉಡ್ಗೇವಾದ ಫಕಾಲ್ಲೊಿ ಏಡ್ವಪ್ರಾ.

என்னன்னா மக்களோட மக்களாக எல்லாத்துக்குள்ளேயும் இருந்த படம் பார்த்தது எனக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் படம் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நல்லா இருக்கீங்க இதை விட என்ன வேணும் சந்தோஷம் வேற நாம பெரிய உச்ச நட்சத்திரம்லாம் கிடையாதுங்க அவனு சாதாரண ஏழை கலைஞன் எளிய கலைஞன் அந்த மாதிரிதான் சொல்லணும் அந்த வகையில எனக்கு பெரிய சப்போர்ட்டு மக்களாக நீங்கள் மட்டும்தான் இந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான் கட்டாயமா ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன் ஒரு நேர்மையான படத்தை எடுத்திருக்கேன் ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன் தாய்மறனுக்கான படத்தை எடுத்திருக்கேன் தகப்பனுடைய வழியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கேன் காதல் எதிரியான படம் இது இல்லை ஆனா நாடக காதலுக்கு எதிரியான படம் எதிர்ப்பை தெரிவிக்கின்ற படம் நாளைய தலைமுறை சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக நான் வித தான் போட்டிருக்கேன் இந்த படம் ஸோ ரொம்ப பெருமை எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அழகந்த சந்தோஷம் என் வாழ்நாளில் நான் இயக்கி நடித்து இந்த படம் பெரிய வெற்றி எடுத்துருக்கு எனக்கு பெரிய சந்தோஷம்

ஒருதலை பட்சமா செயல்படுறாரு எப்பவுமே சோ அதனால வந்து நம்ம அது செயல் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்க பொழுது ஒரு நல்ல படம் அதுவும் ஏ சர்டிபிகேட் நான் வாங்கிருக்கேன் கருத்து எந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கவே நீங்க வர வேண்டாம் எதுக்கு நம்ம சென்சார்ல நமக்கு ஒரு சர்டிபிகேட் குடுக்கறாங்க யூ சர்டிஃபிகேட் யூ ஏ ஏ எதுக்கு குடுக்குறாங்க ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்கு மேடுக்குறவங்க வர வேணாம் இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு இல்ல இந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு இல்ல காம காட்சிகள் இருக்குது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிபிகேட் அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க செய்து வராதீங்க வராதீங்க நானே சொல்றேன் வராதீங்க நல்லவங்க வாங்க நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க குடும்பங்கள் தியேட்டருக்கு வாங்க தாய்மார்கள் வாங்க பெற்றோர்கள் வாங்க அதுதான் எனக்கு தெரிய தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இத மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்துருக்காங்க எல்லாரும் பொதும அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளர் என்னை நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் தேட்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேன் ஆக்சுவலா என்னுடைய கனவு நிறைய தேட்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தியேட்டர் விலைகள்ல பட் கட்டாயமா அது நல்ல படம் என்ன நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகங்களுக்கும் சின்ன குழந்தைகள்லாம் வெளியிட முடியாம ரொம்ப திட்டு நீங்களும் இந்த இத பாதிக்கப்பட்டிருக்கீங்க என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விடுறீங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவர்களுக்கு என்ன ஒரு ஒரு ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் லைன் என்னுடைய ஒரு இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட்டு தான் நான் எடுத்துக்க முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வார்த்தை ரிலீஸ் ஆகுறது நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுங்கிற ஒரு ஸ்டீம் லைன் தயாரிப்பாளர் இது கட்டாயமா ஒரு முடிவு எடுக்கும் இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்டா போயிடுது விரையாமா போயிடுது விஷால் படமே பாத்தீங்கன்னா கேட்டே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு உதயநிதி வந்து ரொம்ப பயன்படுத்தும் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தியேட்டர் விலகல்ல ஆஹ் பட் கட்டாயமா அது நல்ல படம் என்ன நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் ஒரு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என என்னோட பயணிக்கிற அனைத்து மனமார்ந்த மனமாறுதான் இப்ப சின்ன படங்கள்ல வெளியிட முடியாம ரொம்ப திக்குமுக்காங்க நீங்களும் இந்த இதை பாதிக்கப்பட்டிருக்கீங்க என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விருந்தீங்க இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க ஒரு ஸ்ட்ரீம் லைஃப் வேணும் ஒரு ஸ்டீம் லைன் என்னுடைய முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வார்த்தையில ரிலீஸ் ஆகுறது அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறது ஒரு ஸ்டீம் லைன் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் கட்டாயமா ஒரு முடிவு எடுக்கணும் இல்லன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்டா போயிடுது பாத்தீங்கன்னா போயிடுது கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு வந்து அரசியல் தலையிட்டு இருக்கு நிதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு

ஏதோ ஒரு பின்புலத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா புறமுகல முதுகுளை குத்துறது அதை போன்ற செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அடுத்த படம் இயக்கப்படும் நடிக்க பொருள் நிறைய பேருக்கு அதான் சொல்லியிருக்காங்க நடிக்கும் ஆசை பட் இயக்க வாய்ப்புகள் வச்சா அதை நான் பண்ண நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவுல ஒரு ஜாதி பேரை வந்து மையமா கொண்டு படப்பெயர் வச்சிருக்கீங்க அதுக்கான காரணம் இல்லை கம்மா அப்படி நீங்க யோசிக்கலாம் கவுண்டர் படையங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதி அவ்வளவுதான் நீங்க அப்படி பாருங்க நம்ம ஊர்ல கொங்கு மண்டலத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க கொங்கு மண்டலத்துல எனக்கு தெரிஞ்சு கவுண்டபாளையங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரமா இருக்குன்னு நினைக்கிறேன் கரெக்ட்டுங்களா ஒரு ஒரு கவுண்டர் பாளையம் கவுண்டர் பட்டி கவுண்டர் இருக்கு வந்து நான் ஆக்சுவலா கவுண்டபாளையம் வெற்றமே ஒரு சாதிக்கணும் அப்படி அந்த மாதிரி ஏதாவது அதாவது என்னை பத்தி ஏதாவது ஒரு வன்மங்கள் கற்பிக்கணும் இல்லையா ஏதாவது என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்ன புறக்கணிக்க வைக்கணும் அவனுடைய மிகப்பெரிய வெற்றியை என்ன ஒரு சிறிய தப்பிக்குள்ள அடைக்கிறது தான் மிகப்பெரிய அது மக்களுக்கு தெரியும் அப்படிதான் இன்னொரு படம் நடிச்சிருக்கேன் நிறைய படம் நடிச்சிருக்கேன் இப்ப கூட நான் தொலைக்காட்சி சீரியல் பாகியலட்சுமி நடிச்சிட்டு இருக்கிறேன் நிறைய தாய்மார்கள் என்ன பாக்குறாங்க பட் எந்த தாய்மார்களும் என்ன வெறுக்கிற அளவுக்கு நான் என் வாழ்க்கையில ஒருபோதும் நடந்திருப்பாங்க அது உறுதியா சொல் சிம்மவுடைய வெற்றி வந்து சமூக வலைதளம் லெவல்ல இருக்கு ஏன்னா அதிகமா சமூக வலைதளம் வந்து அந்த படம் பூவில் தயாரிப்பாளர்கள் நீங்களும்

ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும் நிறைய பேர்த்தோட விமர்சனங்கள் இது நான் யூடியூப்லாம் பார்க்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும் ஏன்னா நம்ம யாராவது வாழ வைக்கணும் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா முடிஞ்ச யாரையாவது வாழ வைக்கணும் நீங்க நல்லா இருக்கீங்க அழகா இருக்கீங்க நீங்க இருக்கேன் நம்பிக்கை கொடுக்கணும் யாருக்கா இருந்தாலும் ஆனா ஒருத்தவங்களை பத்தி குறை சொல்லி தனிமனித வாழ்க்கையை தாக்கி அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுனால நிறைய பேர் மனசுல உள்ள ஏன் தற்கொலைக்கு கூட காரணமா இருக்கா சார் சோ அந்த ஊடகங்கள்ல நிறைய நேரங்கள் அப்படி போயிடுதோங்கிறது எனக்கு ஒரு அச்சம் இருக்கு நிறைய இடத்துல பாக்குறோம் நிறைய அச்சம் இருக்கு ஆனா முறைப்படுத்து ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த செல்போன் ஊடகங்கள் ஊடகங்கிறது சினிமாவுக்கு சென்சார் இருக்கு ஆனா இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சாப்பிடும் பேசுற நம்ம வீட்லயும் மனைவி இருக்காங்க குழந்தைகள் இருக்கிறாங்க நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற கருத்துல கொண்டுட்டு பேசுனாவே பெரிய ஏன்னா அந்த செல்போன் வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் வச்சிருக்காங்க அவங்களும் அதை பாக்குறாங்க சோ நம்ம என்னன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு ஏதாவது ஒரு சண்டைகளைத்தான் நம்ம இதுல இருந்து கிளப்பிட்டு இருக்க தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இதுல இல்லை சோ அதனால வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப உங்களை மாதிரி நல்ல ஊடகங்கள் இருக்கும் பொழுது என்ன நம்ம உங்களுக்கு தெரியும் அது தூண் இந்தியாவுடைய பத்திரிகை தூண் நம்ம சொல்றோம் அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் கட்டுப்பாடுகளை கொண்டு வரணுங்கிறது அவசியம் சமீது எமோஷன் தான் ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா நான் இந்த படத்துல சொல்லியிருக்கேன் அது தீர்வாதான் சொல்லிருக்கேன் இப்ப எல்லாருமே ஒரு சாயம் இப்ப நேரடியாக நேர ஒரு விஷயம் நடக்கும் போதோ ஒரு காதல் நடக்கும் போதோ பெத்த அம்மா அப்பாக்குதான் உங்க வலி தெரியும் நான் திரும்ப திரும்ப அதுதான் இப்ப நீங்க சாதாரண உங்க பைக் கொடுத்தேன் திருடி போயிட்டு வந்தா உடனே போய் அடிக்கிறது இல்லையா உடனே அந்த கோவத்துல போய் யார் என் பைக் எடுத்தவன் ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்க ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறான் தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த சோழ அப்ப அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது பெற்றோர் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வரும் அது வன்முறை அல்ல அது ஒரு கலவரம் அல்ல எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாருமே அக்கறையின் காரணமாக நடக்கிறதுதான் அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல